முதலாவதாக, தன்னையே சிலையாக செதுக்கிக் கொள்ளும் புலியா அல்லது அனுபவத்தால் செதுக்கப்பட்டு செதுக்கப்பட்டு சிலையானவரா தெரியாது. எந்த வேலை என்றாலும் இவரிடம் கொடுத்துவிட்டு நகரலாம். அதை சரியாக செய்து முடிக்கும் சிற்பி, நிழற்குடையின் தகப்பன், இயக்குனராகவும் தயாரிப்பாளராகவும் இன்று இந்த மேடை கண்டிருக்கும் இயக்குனர் சிவ ஆறுமுகம் அவர்களின் பயணம் நெடிய ஆற்றின் தூரம். பயணத்தின் களைப்பு பாரம் நீங்கி வெற்றி சங்கமம் சாத்தியமாக வாழ்த்துவதோடு உங்களை வாழ்த்த வந்திருக்கும் சபையினரை வரவேற்று பேச அழைக்கிறேன்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். எங்கள் அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்திருக்கும் ஊடக நண்பர்கள் அனைவர்களுக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த படம் இன்னைக்கு தேவையான ஒரு கருத்தை ரொம்ப ஸ்ட்ராங்காக நான் சொல்லியிருக்கேன். இது எல்லாருக்கும் பிடிக்கும். ஆறுல இருந்து அறுபது வயசு வரைக்கும் இந்த கருத்து எல்லாருக்கும் பிடிக்கும்னு நான் நம்புறேன். ஸோ இதை வந்து படமாக முடிச்சு இப்போ நாங்கள் கொண்டு வந்துட்டோம், இங்கே கொண்டு வந்திருக்கோம். இதை மக்கள்கிட்ட ரொம்ப நல்லபடியாக கொண்டு போய் சேர்க்க வேண்டியது ஊடக நண்பர்களாகிய உங்களுடைய பணி. அதை நீங்கள் சிறப்பாக செஞ்சு எனக்கு வந்து என்னோட வளர்ச்சிக்கு நீங்கள் உறுதுணையாக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். மேலும் தங்களோட டைம் வந்து ரொம்ப வேல்யூபிள். அந்த டைம் வந்து எங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஸ்பெண்ட் பண்ணி இங்கே வந்திருக்கிற எங்க எங்களோட படத்தை வாழ்த்தி எங்களை கை தூக்கி விட வந்திருக்கிற இயக்குனர் சங்கத்தின் தலைவர், பெப்சியின் தலைவர் திரு ஆர் கே செல்வமணி அண்ணன் அவர்களே, எழுத்தாளர் சங்கத்தின் பிதாமகன் பாக்யராஜ் சார் அவர்களே, மற்றும் வந்திருக்கும் அனைவருக்கும் எங்கள் குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
விளையாடிட்டு இருக்கா அப்பத்துல இருந்து.
ரெண்டு நாளைக்கு முன்னாடி சீமான் சாரை பார்க்க போனோம் இந்த விழாவுக்கு கூப்பிடுறதுக்காக. அவ்வளோ க்ரௌடு, அவ்வளோ வேலை. ஸோ திருப்பி வந்துடலாமான்னு கூட நினச்சோம். அவ்வளோ பிஸியாக இருக்கிற ஒருத்தரை நாங்கள் வந்து ரொம்ப கன்வின்ஸ் பண்ணி ரொம்ப கன்வின்ஸ் பண்ணின்னு சொல்ல முடியாது, கண்டிப்பாக நீங்கள் வந்தே ஆகணும்னு சொல்லி வர வச்சோம். எங்களோட எல்லா நிகழ்வுலையும், எங்கள் குடும்ப நிகழ்வுலையும் சரி, எங்கள் சம்மந்தப்பட்ட பட நிகழ்வுலையும் வந்து கண்டிப்பாக கலந்துப்பார். ஸோ அதுக்காக அவரோட வேலையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு இங்கே வந்து எங்களை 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 வாழ்த்த வந்திருக்காரு. அவருக்கு நான் வந்து ஒரு சிறப்பு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த இந்த காலகட்டத்தில் ஒரு சின்ன படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறது எவ்வளோ ஸ்ட்ரகிளான ஒரு விஷயம் அப்படின்றது இங்கே இருக்க உங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த ஸ்ட்ரகிளில் நான் இந்த படம் பண்ணியிருக்கேன்னா இந்த படத்தோட ஆர்டிஸ்ட், டெக்னீஷியன் இவங்க தான் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க.
எல்லாருமே ரொம்ப கோஆப்ரேட்டிவாக நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால தான் இந்த படத்தை நான் வந்து நல்லபடியாக முடித்து கம்ப்ளீட் பண்ண முடிஞ்சுது. ஸோ அவங்க எல்லாருக்கும் என்னோட thanks. நிறைய பேர் பேச வேண்டி இருக்கிறதுனால நான் எல்லாரோட பேரையும் சொல்லி நிறைய டைம் எடுத்துக்கணுன்றது எடுத்துக்கொன்றதுனால நான் அதை தவிர்க்கிறேன். தயவு செஞ்சு தப்பாக எடுத்துக்காதீங்க. என் கூட இருக்கிறவங்க நீங்கள், நிச்சயமாக நான் உங்க கூட என்னோட அடுத்தடுத்த படைப்புகளில் இருப்பேன். அந்த நம்பிக்கையோடு நான் வந்து விடைபெறேன். நன்றி.
இங்கே வந்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி சார். இந்த படத்தை இந்த படத்துக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்கள். தேட்டரில் போய் பாருங்கள். ரொம்ப சந்தோஷம். வந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நான் இது வரைக்கும் படத்துல நிறைய ஒர்க் பண்ணியிருக்கேன், ஆட்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கேன். இந்த படம் வெற்றியடைய வாழ்த்துக்கள், நான் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். இந்த டெக்னீஷியன்ஸ் அண்ட் டைரக்டர் வந்து எனக்கு கேமராமேன் எல்லாமே ரொம்ப கோவர் பண்ணி ஒர்க் பண்ணோம். அதனால வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதை வந்து நீங்க தியேட்டர்ல பார்த்துட்டு வெற்றியை கொடுக்கணும். Thank you.
வந்திருக்கும் அனைவருக்கும் நன்றி. இந்த படம் எல்லாரும் தேட்டரில் போய் பார்க்கணும். என் நண்பர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தயாரித்து இயக்கியிருக்காரு. அதனால எல்லாரும் தேட்டரில் போய் இந்த படத்தை பார்த்து வெற்றி படமாக்கணும்னு வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இங்க வந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கங்கள். திரையுலக ஜாம்பவான்கள் இருக்கிற மேடையில ஆஹ், இரண்டு நிமிடம் பேச வாய்ப்பு கிடைத்ததுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கு. திரை திரையரங்குல வெளிவர போற படத்துக்கு நான் முதன் முதலா பாடல் எழுதியிருக்கேன். அதுக்கு வாய்ப்பளித்த ஆஹ், திரு சிவா ஆறுமுகம் அவர்களுக்கும், ஆஹ், அதியமான் சார் கைட் பண்ணாரு ரொம்ப, அவர்களுக்கும், அண்ட் என்னுடைய ஆஹ், நெருங்கமா நெருக்கமான நண்பர் திரு நரேன் பாலகுமார், இது படத்தோட இசையமைப்பாளர் அவர்களுக்கும் என்னுடைய ஆஹ், மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ட் படத்தின் குழுவுக்கும் ஆஹ், நடித்த அனைவருக்கும் என்னுடைய நன்றி. படத்தை எல்லாரும் தியேட்டர்ல பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. பாடல்களை மறக்காம கேளுங்க. நன்றி.
இன்றைய இசை வெளியீட்டு விழாவின் நாயகன் நிழற்குடை படத்தின் இசையமைப்பாளர் திரு நரேன் பாலகுமார் அவர்களை அன்போடு பேச அழைக்கிறோம்.
ஸோ வந்திருக்கும் அனைத்து பெரிய சீனியர் டெக்னீஷியன் அண்ட் ஆர்டிஸ்ட்க்கு வந்து என்னோட மாலை வணக்கம். ப்ரெஸ் அண்ட் மீடியா நண்பர்களுக்கு எனது மாலை மாலை வணக்கம். ஸோ இதில் வந்து ஒரு மெயின் சாங் சைந்தவி பாடிருக்காங்க. அதில் வந்து பத்மஜா வந்து லிரிக் எழுதியிருக்காங்க. ஸோ சாங் வந்து ரொம்ப நல்லா வந்திருக்கு. டெஃபினட்டாக அவங்க எல்லாருக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன். படம் வந்து மே நைன்த் வந்து ரிலீஸ் ஆகுது. கண்டிப்பாக ஃபேமிலியோட போய் தேட்டரில் பாருங்கள். Thank you.
போர் படை தளபதி மாதிரி இவர். நடிப்பு மட்டுமே தன் வேலை என்று ஒதுங்கி நிற்காமல் கூடவே நின்று உழைக்கும் நாயகன். பிரபலங்கள் பலரின் நெருக்கம் உண்டென்றாலும் பணிவோடு பயணம் செய்யும் தகுதியாளன். தான் கனவு காணும் நட்சத்திர இடத்தை விரைவில் பிடிப்பார் என்ற நம்பிக்கையோடு நிழற்குடை அனுபவம் பற்றி பேச அழைக்கிறேன் நாயகன் விஜித் அவர்களை.
அனைவருக்கும் வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியோர்களுக்கும் இங்கே வந்திருக்கும் எல்லாருக்கும் பத்திரிகையாளர் எல்லாருக்கும் என்னுடைய மாலை மாலை வணக்கங்கள். ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பேச சொன்னாங்க. நான் கொஞ்சம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பேசிடுறேன். இந்த படத்தோட ஜேர்னி நான் சொல்கிறேன்.
லாஸ்ட் இயர் வந்து எனக்கு ஒயிட் ரோஸுங்கிற மூவி ரிலீஸ் ஆச்சு. ரிலீஸ் ஆகி நெக்ஸ்ட் டே வந்து எனக்கு கால் வந்தது அதிகமான் சார் ஆஃபீஸ்லேருந்து. அப்போ என்ன எதுக்குன்னு எனக்கு கரெக்டாக தெரியல, நான் போயிருந்தேன். அப்போ Athiyaman sir, director Siva Arumugam sir, Rajkapoor Rajkapoor sir, Prem Nazir sir, ஒரு பெரிய டீமே உட்காந்துருந்தாங்க. அப்படியே வாங்கன்னு சொன்னதுக்காக நான் என்னன்னு கூட கேட்க தெரியல. சரி, அவங்க எல்லாருமே இந்த மாதிரி ஒரு படம் ஒன்று பண்ண போகிறோம், நிழற்குடை, ஒரு ஒரு நல்ல ஒரு மெசேஜ் உள்ள படமாக இருக்கும், நான் ஸ்கிரிப்ட் சொல்கிறோம் அப்படின்னாங்க. சார் ஸ்கிரிப்ட்லாம் சொல்லணும்னு அவசியம் இல்லை, நான் நடிக்கிறேன் சார். இல்லை நீங்கள் ஸ்கிரிப்ட் நான் சொல்கிறேன், நீங்கள் கேளுங்க, அப்புறம் நீங்கள் உங்களோட முடிவு சொல்லுங்க அப்படின்னாங்க. ஸ்கிரிப்ட் ஒரு ஒரு half an hour forty five minutes Siva Arumugam sir சொன்னார். ரொம்ப நல்லா இருந்துச்சு சார். நல்லா சொன்னதுக்கப்புறம் சார் எப்போ ஷூட்டிங் எப்போ டேட்ஸ் அப்படின்னு கேட்குறப்ப கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் எனக்கு ஒரு சின்ன டவுட்டு, சரி நம்ம இந்த படத்தில் இருப்போமா இல்லை எதுக்காக கூப்பிட்டாங்கிறதே எனக்கு புரியல, என்ன ரோல் பண்ண போறேன்னு எனக்கு தெரியல ஃபர்ஸ்ட். அப்போ கார்ல வந்ததுக்கப்புறம் கார்ல ஏறினதுக்கப்புறம் ஒய்ஃப்க்கு கூப்பிட்டு சொன்னேன், இந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் சொன்னாங்க, ரொம்ப நல்லா இருக்கு, இதை நான் பண்ண இது வரைக்கும் பண்ண படங்கள்ல எனக்கு இது ஒரு நல்ல ஒரு மீனிங்ஃபுல்லான ஒரு ஸ்கிரிப்ட் எனக்கு அமைஞ்சிருக்கு, இது பண்ணா எனக்கு ஒரு சின்ன ஒரு பிரேக் கிடைக்கும்னு நினைக்கிறேன், ஆனால் கூப்பிடுவாங்களா என்னன்னு எனக்கு தெரியல, பார்க்கலாம், will hope for the best அப்படின்ட்டு ஒரு ஒன் வீக்கா எந்த காலுமே வரல டீம்ல இருந்து. அப்போ ஒரு ஒன் வீக் கழிச்சு டைரக்டர் சார் எனக்கு கால் பண்ணாரு, ஒரு வாங்க அப்படின்னாங்க. எனக்கு அப்பயும் எனக்கு தெரியல. அப்புறம் போனதுக்கப்புறம் பாசிட்டிவான நியூஸ் ஒன்று சொன்னாங்க, சார் நீங்கள் இந்த படத்தில் பண்ணுறீங்க அப்படின்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அப்புறம் கூடவே ஒரு ரெண்டு பாசிட்டிவான நியூஸ் சொன்னாங்க. சார் உங்க பொண்ணு நடிப்பாங்களா அந்த படத்துல அப்படிங்கிற விஷயத்த சொன்னாங்க. எனக்கு சார் டெஃபினெட்லி சார் நடிப்பாங்க, பட் நீங்க ஆடிஷன் அந்த மாதிரி பண்ணி பாருங்க, அவங்க ஓகேனா நீங்க செலக்ட் பண்ணுங்க அப்படின்னு. உடனே அப்புறம் எனக்கு கான்ஃபிடென்ட்டா இருந்தது, என் பொண்ணு இந்த ரோல் கொஞ்சம் பண்ணுவா அப்படின்னு ஒரு விஷயம். எனக்கு அதுவும் அன்னைக்கு பாசிட்டிவா ஒரு விஷயம் சொன்னாங்க. அஃப்கோர்ஸ் இன்னொரு ரோல் இருக்கு, இந்த இன்னொரு பொண்ணு பண்ணியிருப்பாங்க, அதுவும் எங்க அண்ணா பொண்ணு தான் அந்த ரோல் பண்ண வேண்டியதா இருந்தது. உங்க அண்ணா பொண்ணு தான் இந்த ரோலும் பண்றாங்க அப்படின்னு நான் நான் சொன்ன மாதிரி ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இந்த படத்துல ஒரு நல்ல கதையில எங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் ஆல்மோஸ்ட் நடிக்கிற மாதிரி இருக்கு அப்படிங்கிறப்ப. பட் அன்பார்ச்சுனேட்லி அவங்களுக்கு அண்ணா பொண்ணுக்கு ஸ்கூல்ல கொஞ்சம் டேட்ஸ் கொடுக்க முடியல அப்படின்னாங்க. ஸோ இதுதான் இந்த படத்துல இந்த இந்த ஜேர்னி. அப்புறம் ஷூட்டிங் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் எனக்கும் கண்மணி அவங்களுக்கான ஒரு சின்ன ஒரு விஷயம் போயிட்டு இருந்தது. ஐ மீன் ஷூட்டிங்ல நல்லா சந்தோஷமா பீஸ்ஃபுல்லா நல்லா பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் டேரக்டர் சார் சொன்னார், இனிமே வந்து தேவயானி மேம் வந்துருவாங்க, கொஞ்சம் பார்த்து நீங்க கரெக்டாக ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் தேவயானி மேம் உள்ள வந்தாங்க. எனக்கு ரொம்ப பயம், ஏன்னா அவங்கள வந்து நான் வந்து இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததில்ல. சூரிய வம்சம், காதல் கோட்டை, ஃப்ரெண்ட்ஸுங்கிற படத்துல தான் நான் அவங்கள தேவயானி மேம்னு சொன்னாலே நம்மளுக்கு அந்த ஒரு மூவிஸ் தான் ஞாபகம் வரும். சரி, எனக்கு.